நீங்க கவனிக்காத ஒரு செய்தி நான் சொல்றேன். நீங்க எத்தனை வரை எத்தனை தடவை சொன்னாலும் கவனத்தில் கொள்ள மாட்டேங்கிறீங்க. ஒருவர் அதுக்கு தான் இல்ல அந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறானோன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதா இருந்தாலும் பிஜே கூப்பிடு, பிஜே கூப்பிடு, ஏன் அவரை விட்டு ஆளே கிடையாதா? ஏன்னா எல்லாருமே நான் அல்லாஹ்வுடைய ரசூலா, எனக்கு தான் அந்த தகுதி இருக்குதா? எல்லாருக்கும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சில விஷயங்களை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. உங்க ஊர்ல உள்ள என்னோட படித்த சகோதரர்களுக்கு தெரியும், அவர்கள் தான் கேட்டு பாத்தீங்கன்னா ஓதுற மதரசாவில் படிக்கக்கூடிய காலத்துல நான் வந்து பேச தெரியாது எனக்கு. 5 மணி நேரம் 6 மணி நேரம் பேசுறமே, ஒரு தகுதி மற்றவனை தான் அல்லாஹ் யூஸ் பண்ணிக்கிட்டான். நாங்க வந்து மாணவ பருவம் இருக்கும்போது வார வாரம் சங்கத்துல பேசணும். அந்த சங்கத்துல பேசாவிட்டால் ஃபைன் கட்டணும் 50 காசு அந்த காலத்துல. அது இன்னைக்கு ஒரு 20 ரூபா பெருமானம் உள்ளது. ஒவ்வொரு வாரமும் ஃபைன் கட்டின ஒரு ஆள் இருக்க நான் தான். எந்த மாணவர் மன்றத்திலையும் பேசவே மாட்டேன், பேசினதே கிடையாது. ஓதி முடித்த காலம் வரைக்கும் மேடையில ஏறி பேச தெரியாது, 2 வார்த்தை பேச தெரியாது. அதான் என்னுடைய நிலைமை. எந்த ஒரு கட்டுரையும் எனக்கு எழுத தெரியாது, எந்த ஒரு மொழியும் ஆங்கிலமோ வேற நாலேஜ் ஒண்ணுமே எனக்கு தெரியாது, உலகளாவிய அறிவு எனக்கு கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்த நான் வந்து ஒரு காலத்துல என்னுடைய ஜூனியர்களாக இருந்தாங்க சில மாணவர்கள். இப்ப கம்பம் பீர் முகமது பாக்கவிலாம் எனக்கு ஜூனியர். அவர் பேசுற காலத்துல இப்படி நாங்க இப்படி பார்ப்போம் என்று பார்த்த காலமெல்லாம் உண்டு. இந்த கான் பாக்கவிலாம் எங்களுக்கு ஜூனியர். அவர்கள் எல்லாம் பேசும்போது நாங்க இப்படி வாய் பிளந்து பார்ப்போம் மாணவ பருவத்தில். அதுதான் எங்களுடைய நிலைமை. பேசவே தெரியாத அவர்களை கொண்டு வந்து அல்லாஹ் வந்து ஒரு பேசுறதுக்கான பயன்படுத்திக் கொள்ளலையா? அவன் பயன்படுத்திக்கிற நினைச்சான்னு சொன்னா யாரை கொண்டு வேணாலும் பயன்படுத்திக் கொள்வான். எதுக்கு சொல்ல வர்றேன்னு கேட்டா, இப்படியே பேசி பேசி ட்ரைனிங் எடுத்த ஆளுக்கு ஒண்ணும் கிடையாது. ஓதி முடிச்சுட்டு வியாபாரத்துக்கு போன ஆளுக்கு, நாங்க மூட்டதுக்கு போன ஆளுக்கு, சைக்கிள் கடை சைக்கிள் லோடு மிதிச்ச ஆளுக்கு, எந்த மார்க்கத்தோடும் இல்லாத இருந்த ஆளுக்கு, இவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன வயசுல பேசியிருக்கிறாங்க. நாங்கெல்லாம் வந்து இப்ப எனக்கு 48 வயசு, 30 வயசுக்கு மேலதான் மைக்கே எங்களுக்கு பிடிக்க தெரியும். அப்படி பிடிக்கும் போது கூட ஒரு தடவை என்னுடைய சொந்த ஊர்ல முத முத பேசும் பொழுது மறுமலர்ச்சி யூசுப் சாஹிப் சொன்னார், இவனை ஏன் பேச விட்டீங்கன்னு கேட்டார். அதான் நம்முடைய நிலைமை. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, அது அந்த மாதிரியாக இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. அல்ல பயன்படுத்திக்கிறலையா? யாரை வேண்டாலும் எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கிறோம். அவனுடைய உதவி இருக்கிற வரைக்கும் வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப பிரச்சாரங்கள் கூட்டங்கள் இதெல்லாம் நடத்தக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு ஹாமித் பக்ரி கேள்வி பதில் சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அற்புதமான முறையில சொன்னார். ஏன் பயன்படுத்திக்கல இவ்வளவு நாளா? கேள்வி பதில் சொல்றாருன்னா எந்த கேள்விக்கும் டக்கு டக்குன்னு ஆதார். நான் கூட அந்த வசன நம்பர்கள் எல்லாம் சொல்லி கூட சொல்ல மாட்டேன். அவ்வளவு அற்புதமா சொல்றாரு. நீங்க பயன்படுத்திக் கொள்வதில்லை. அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த ஆற்றலை அந்த சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். இப்படியே சார்ந்து நிக்கிறதுங்கிற போக்க மாத்தணும் என்ற ஒரு அறிவுரையை தான் என்ன செய்யறேன் உங்கள் மத்தியில முதன் முதல்ல சொல்லிக்கொள்ள நான் விரும்புறேன். அது போக இந்த ஏகத்துவ கொள்கையை பொறுத்த வரைக்கும் நாங்க நம்ம இந்த முபாகலாவுல இருந்து ஆரம்பிச்சவர் தெரியும், ஹாமித் பக்ரி தெரியும். நாங்கெல்லாம் பல அற்புதங்களை பார்த்து எங்களுடைய நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொண்டவர்கள். நாங்க வந்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இந்த நம்பிக்கையை பெற்றாலும் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் நினைத்து பார்க்காத ஏராளமான அற்புதங்களை இந்த ஏகத்துவ கொள்கையினால் அனுபவிச்சிருக்கோம். அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா எவனாலே ஒண்ணும் செய்யலாது. இந்த முபாகலான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இந்த முபாகலா எந்த வருஷங்க அது? 85ல, 1985ல ஒரு ஆளு ஜலீல் மைதீன் ஒரு பேர். அவர் அப்துல் காதர் ஜிலானி என்ன செய்யணும்னா 1000 தடவை அழைக்கணும், இருட்டுல உட்காந்துக்கிட்டு அல்லாவெல்லாம் அழைக்க கூடாது அப்படின்னு சொல்லி இருட்டு திக்ரு ஒண்ணு உண்டாக்குனார். உண்டாக்கி என்ன பண்ணாரு, இது நாங்க சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சா சொல்லக்கூடியவர்கள் எங்களோட முபாகலாவுக்கு வாங்கன்னு சவால் விட்டார். இப்ப நானு ஹாமித் பக்ரி, நீங்க இல்லையோ அவுஃப் பாக்கவியா, நீங்க எல்லாம் எதிரணியில இருந்தீங்க, சரி அவரெல்லாம் எதிரியா இருந்த நானு காஞ்சி அப்துல் பாக்கவிலாம் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஒரு ஊர்ல காயல்பட்டதுல. அப்ப நான் அந்த அறைகூலை ஏத்துக்கிட்டேன். முபாகலான்னு என்னன்னு கேட்டா, நான் என் மனைவி மக்களோட நான் போகணும், அவர் மனைவி மக்களோட வரணும். யார் எங்கள பொய்யர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத்து உண்டாகட்டும் என்று சொல்லணும். இதுக்கு அறைகூவல் விட்டுக்கிட்டே இருந்தார் ஜலீல் மைதிங்கிறவர். அப்ப நான் பெரிய பெரிய உலமா சபையெல்லாம் யாரும் ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு பயந்துகிட்டு மாடி அப்துல் காதர் ஜிலானி ஏதாவது பண்ணிட்டா என்ன செய்யறது? அவங்களுக்கு என்ன பயம், அப்துல் காதர் ஜிலானிக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்றது இப்படி முபாகலா பண்றது, அவர் எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு இருந்தாங்க. அப்துல் காதர் ஜிலானி அல்லாஹ் வாண்டு வந்தா வட பார்ப்போம், இந்த மேடையில சவால் விட்டோம். அப்ப அவர்கள் காத்திருந்து எனக்கு குழந்தை பிறந்து 4 நாள் வர சொல்லிட்டாங்க. வரமாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு குழந்தை பிறந்து 4 நாள் குழந்தைக்கு யாராவது போவாங்களா முன்னாடி கூட்டிட்டு வரமாட்டோம்னு நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி தேதி குறிச்சாங்க. 4 நாள் குழந்தையோட இங்க இருந்து நான் காயல்பட்டினம் போய் தொண்டியில இருந்து அதே மாதிரி முபாகலா பண்ணணும். அல்லாஹ்க்கு தான் எல்லா சக்தியும் இருக்கிறது, எந்த மனுஷனும் கிடையாது. அதுல நாங்கள் பொய்யர்களாக இருந்தால் எங்கள் மீது லானத்து உண்டாகட்டும், இல்லைன்னா அவர் லானத்து உண்டாகட்டும் சொல்லி லானத்துல்லாஹி அலல் காதிபீன் என்று சொல்லி 85ல அந்த ஒரு பிரச்சாரம் பண்ணணும். அல்லாஹ் லானத்தை எங்க இறக்கியிருக்கிறான்? லட்சோப லட்ச மக்கள் மத்தியில் மெசேஜ் போய் சேர்ந்திருக்கிறது. தௌஹீதை சொல்வதற்கு நாதி இன்னைக்கு நாதி உலகம் பூரா கிளை வச்சுக்கிட்டு இருந்த ஆளுக்கு ஊர்ல நாதி இல்ல. அதான் லானத். எங்க லானத்து வந்துச்சு? தௌஹீது கொள்கைக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் ஷிர்க்குக்கு அல்லாஹ்வுடைய லானத்தும் இறங்குச்சு. இன்னைக்கு லட்சோப லட்ச மக்களை உலகம் முழுவதும், இன்னைக்கு தமிழகம் முழுவதும் தௌஹீத்வாதிகளா பாக்குறோம்னு சொன்னா கண்ணு முன்னாடி அல்லாஹ் காட்டுறான். நீ ஒரு ஸ்டெப் முன் வை, தௌஹீதுல ஆழமான நம்பிக்கை, உலகத்துல வர்ற கணக்கை வச்சுக்கிட்டு உலகத்தில் வர்ற துன்பம் இழப்பு கஷ்டங்களை வைத்துக் கொண்டு தடமாறாத உறுதியா நில்லுன்னா நின்றால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். நாங்க அனுபவிச்சோம். அதே அன்னைக்கு நடந்த இன்னொரு சம்பவத்தை நாங்க சொல்லி ஆகணும். முபாகலா முடிந்த பிறகு அவர்கள் ஒரு திட்டமிட்டு இருந்தார்கள். என்ன திட்டம் தெரியுமா? போற வழியில அடிச்சிட்டோம்னு சொன்னா அப்துல் காதர் ஜிலானி அடிச்சிட்டான்னு சொல்லிடலாம்.
அதுக்கு காலி பண்ணிடுறதுக்கு போற வழியில கார்ல வச்சு அடிச்சு கார்ல வாடகைக்கு எடுத்துட்டு போயிருக்கிறோம். திட்டம் போட்டிருந்தார்கள். அதுக்காக வேண்டிய கார் மாதிரி அப்படி இப்படின்னு வேகமா ஓடுறோம். வேகமா ஓடி 3 கார் மாதிரி வந்து சேர்ந்தோம். இவனுக்கு பயந்துகிட்டு இல்ல, இது அப்துல் காதர் ஜிலானி கிரெடிட் ஆகி விட்டுறக்கூடாத, நமக்கு போறதை பத்தி ஒண்ணும் இல்ல, அல்ல நானும் நடக்கட்டும், நம்ம கொள்கைக்கு பிரச்சனையா, அதுக்காக வேண்டி நெஞ்சோம் வந்தோம். வரும்பொழுது ஒரு குழந்தை குறுக்க ஓடி சரியான வேகத்துல வரணும், வேகமா போங்கன்ட்டாங்க. ஒரு குழந்தை தெருவுக்குள்ள ஒரு குழந்தை குறுக்க வருது. கண்ணால கண்ட அற்புதம். உங்களுக்கு தெரியும் அந்த பிள்ளை கல்யாணம் இருக்கா, ஆலிமாவா இருக்கணும் அந்த புள்ள. அந்த சின்ன குழந்தை அது அப்புறம் இப்போ ஒரு 4 வயசு 3 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பிள்ளைக்கு, சின்ன பொம்பளை பிள்ளை வருது. கார் வேகமா போகுது. நாங்க முடிஞ்சு போச்சுங்கிறதான். அதாவது அந்த அந்த வேகத்துக்கும் அது ஓடி வந்ததுக்கு அது கதை முடிஞ்சிச்சு. முடிஞ்சா என்ன ஆயிருக்கு? அந்த ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன ஆயிருக்கு? அப்துல் காதர் ஜிலானி கொடுத்துட்டான்ருவான்ல, பிரேக் அடிச்சு அல்லான்னு சொல்லிட்டு பிரேக் அடிச்சாரு. ஒரு மயிர் தாங்க இடைவெளி. அந்த பிரேக் அப்படி நிக்க, அந்த குழந்தை மேல டச்சே பண்ணல, இவ்வளவு கிட்டத்துல வந்து நிக்குது. அப்படி அந்த குழந்தை ஸ்டடியா நிக்க வச்சு வண்டி மோதாம அவங்க அம்மா வந்து தௌஹீதுல உள்ளவங்க, நீங்க போங்க போங்கன்னு குழந்தைகிட்டு போன்ட்டாங்க. ஒன்னும் ஆகல. அப்ப நினைச்சு பார்த்தோம், ரப்புல் ஆலமீன் அவனுக்காக நம்ம களத்துல இறங்கும் பொழுது அரியாபுரத்துல உதவி செய்வான். அன்னைக்கு மட்டும் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? வந்து சேர்ந்தோம், ஒரு மாதிரியா வந்து சேர்ந்தோம். கண்ணால கண்ட அனுபவங்கள். இதை மேலப்பாளையத்துல வச்சு யாரும் எதிர்பார்க்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேசிக்கிறோம்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறோம், இப்படிலாம் மக்கள் கிடையாது, சும்மா இப்படி ஒரு வாசல் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, எதிர்த்த வீட்டு திண்ணையில மக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இங்க மழை, மக்கள் நடமாட்டமே இல்ல. நான் மட்டும் ஒத்த குரங்கா நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன். திருநாறு வளர்த்திட்டு வர்றாங்க 4 பேரு, ஓங்கி போடுறாங்க, ஓங்கி போடுறான். அப்ப வந்து அந்த நேரத்துல அல்லாதான் அந்த மூளையை வேலை செய்ய வச்சிருக்கேன். அந்த நேரம் நான் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். திடீர்னு மயக்க பிடிச்சி நான் தடுத்துட்டேன். எப்படி அந்த மயக்க தூக்குனேன், எப்படி அதை கொண்டு போய் தடுத்தேன்னு தெரியல. இல்லைன்னா கழுத்து போயிருக்க வேண்டியது. அப்படி அந்த மயக்க தடுத்தனா தோல் புயத்துல அந்த வெட்டு உங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு காட்சியை பார்த்தோம். எப்படி நம்ம பேசிக்கிட்டு தானே இருந்தோம், யாரும் கவனிச்சு ஒண்ணு செஞ்சிருக்க முடியாது. அவ்வளவு தூரத்துல இருக்கிற மழை பெஞ்சிட்டு இருக்குது. நீங்க சும்மா வர்ற மாதிரி தெருவுல வர மாதிரி போறாங்க. மழையில இந்த தெருவுல இருந்து பேசுறோம், அந்த தெருவுல இருந்து பேசுறாங்க. ஒரு 15-20 அடி விசாலமான தெருவு. அல்லாஹ் காப்பாத்தலையா? இதுக்கு பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் கொடுத்து கொள்வதற்குன்னு அனுப்பி பல கொலைகளை செஞ்சு பெரிய கைதேர்ந்த கொலையாளிகள். அல்லாஹ் என்ன பண்ணுனா, எந்த தேதியில வெட்டினாங்களோ அதே தேதியை கரெக்டா குறி வச்சு அடுத்த வருஷம் ஒரு ஆளை காலி பண்ணான்.
சேம் தேதி உள்பட உங்களுக்கு தெரியும். அது காரணகர்த்தாவா இருந்தவர்ல ஒரு ஆள். அதை தொடர்ந்து வரிசையா 3 பேர், ஒரு ஆள் மிச்சமா இருந்தார். ஒரு தௌஹீத்வாதியா வந்து ஒரு பெரிய நம்ம கூட இருந்து பல வகையிலையும் அது மாதிரிலாம் இருக்கு. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் இருக்காங்க நம்புங்க. நாங்க இந்த வாதம் வந்துருச்சுன்றோ அல்லது வாய் இழுத்துக்கிருச்சுன்னு சொல்லியோ அதனால எல்லாம் கொள்கை விட்டு போற ஆளுக்கு கிடையாது. அதெல்லாம் வராம இருக்கு பாருங்க. அதை நினைச்சு நாங்கள் பிரமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்ல எப்படி எல்லாம் என்னென்ன மாதிரி எல்லாம் அவனுடைய உதவிகளை நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கான். இதை முத்துப்பேட்டில் விட்டுட்டு எங்களை அடிக்கலையா? அன்னைக்கெல்லாம் பொழைச்சிருப்போமா? பெட்ரோமாக்ஸ் லைட்டும் அதையும் வச்சுக்கிட்டு எரிஞ்சா என்ன ஆகுறது? ரொம்ப 15 வருஷம் என்ன நிலைன்னு பாருங்க. நாகூர்ல விட்டு அடிக்கலையா எங்களையெல்லாம்? என்ன செய்ய முடிஞ்சுன்னா அல்ல வழக்கத்தான் செஞ்சான். ஒரு காலத்துல இவரெல்லாம் அழிக்க முடியாது நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். அதனால ரப்புல் ஆலமீன் நினைச்சான்னு சொன்னா ஒரு தகுதியும் இல்லாதவர்களை கொண்டும் எந்த காரியத்தை எழுத்து என்றால் என்னவென்று தெரியாத என்னை கொண்டு எவ்வளவு எழுத்து வேலைகள் எல்லாம் வாங்கியிருக்கலாம். பேச்சு என்றால் என்னவென்று தெரியாத என்னை கொண்டு அவ்வளவு வேலைகளை வாங்கியிருக்கிறான். ஒரு எந்த ஒரு நாலேஜும் இல்லாத என்னை கொண்டு எவ்வளவு வேலைகளை வந்து அல்லாஹ் யூஸ் பண்ணிக்கிட்டான். அதனால நீங்க ஒரு தெளிவான ஒரு உறுதியில் இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் தனி நபர்கள் மேல சார்ந்துடக்கூடாது. இப்போதைக்கு நம்ம சில வாக்களித்து சில விளம்பரம் அதுக்கான ஒதுங்கிட மாட்டேன். ஒரு அளவுக்கு என்ன செய்வோம், அது கொஞ்சம் நல்லா வர்ற வரைக்கும், கரெக்டா வர்ற வரைக்கும் ஒரே எழுத்துடக்கூடாது இல்லையா? நம்ம மேலே ஒரு கடமை இருக்கு இல்லையா? இப்ப நீடூர் கூட தேதி கொடுத்தோம், நிப்பா எடுக்கணும், விளம்பரம் பண்ணிட்டாங்க. விளம்பரம் பண்ணா வந்து அவன் விளம்பரம் பண்ணி அவ்வளவு மக்களுக்கு மெசேஜ் கொண்டு போன பிறகு வேற வழி இல்லை. அப்ப நீடூர்ல எத்தனை தேதி? 21க்கு வருவேன் இன்ஷா அல்லாஹ், 21 வருவேன். விளம்பரங்கள் பண்ணாத ஊர்கள்ல கோரிக்கை வச்சிருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் ஊர்ல கொஞ்சம் ஒத்துழைப்பு ஹெல்ப் பண்ணுங்க, உடம்பு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. அதுல நான் இன்னும் நினைக்கிறேன், நம்மளை கொண்டு அந்த குர்ஆனுடைய வேலை அல்லாஹ்வுடைய முடிச்சிட்டேன், தர்ஜுமாவுடைய வேலை எல்லா வேலைகளையும் முடிச்ச கட்டத்துல இதெல்லாம் வருது. முடிச்சிட்டு பினிஷிங் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான் இருக்குது. அந்த ஊருக்கு போய் ஒழுங்கா பாடுறாங்கிறது அல்லாஹ் பிடிச்ச அந்த வேலையை ஒரு அறிகுறியை கொடுத்தானோ என்று அது பாவம் எடுத்துக்கொள்ளலாம். அல்ல எத்தனையோ சகோதரர்களுடைய திறமைகளை தெரியாம அவருடைய ஆற்றல் பயன்படுத்திக் கொள்ளப்படாம இருக்கு பாருங்க, அதுகளுக்கு கொடுத்த ஒரு அடியா கூட எடுத்துக்கொள்ளலாம். அதனால உங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை என்னன்னு கேட்டா, உயிர் கடைசி வரைக்கும் இப்ப நான் வந்து போறேன், கடைசி கூட்டமா இருக்கலாம், பேசக்கூடாது பண்றது பிடிச்சி இழுத்துருச்சுண்டா அந்த அறிவுரை இருக்குன்னு சொல்லிட்டா இன்னைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நான் வந்திருக்கிறேன். அப்ப அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்க, எழுதிட்டு இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால எழுத்துக்கள் மூலமாக தொடர்பு கொண்டுகிட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா நூத்துக்கணக்கான தாய்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் வந்து அப்படி போய் நிறைய தந்திருக்கலாம். டைம் ஒரு நாளைக்கு கூட்டம் நடக்காத ஊரே இல்லை. டெய்லி ஒரு நாலஞ்சு நடக்குதாங்க, தினசரி நாலஞ்சு ஊர்ல கூட்டம் நடக்குது இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ். அந்த அளவுக்கு பல தாய்கள் போய்கின்றிருக்கிறார்கள். அது அந்த வேலைகள் நடந்து கொண்டே இருக்கணும். எல்லாரையும் பயன்படுத்திக் கொள்ளணும். எல்லாருக்கும் அந்த ஆற்றல் இருக்கு. கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டீர்களே ஆனால் நிர்பந்த மனுஷனை உண்டாக்கும். நிர்பந்த நெருக்கடி வரும்போது நம்ம தான் செய்யணும், ஒரு ஆள் இல்லை என்ற நிலையை உண்டாக்கும் பொழுது அந்த வேலைகள் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஆரோக்கியத்தை தந்தானே ஆனால் 21ஆம் தேதி வந்து கலந்து கொள்வோம். அதுவும் கூடாது வேணாம், நாளைக்கு ஒரு டெஸ்ட் வர சொல்லிருக்கிறாங்க. அப்படி இல்லைண்டா கூட எனக்கெல்லாம் கவலையே கிடையாது. இது வந்ததுக்காக வேண்டி புலம்புறதோ, இதுக்காக வேண்டிக்கிட்டு இப்படிலாம் போயிடுச்சே, அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் தந்த அளவுக்கு நம்ம வேலை செய்யல, கூடவே தந்திருக்கிறான். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் நிறைய தந்திருக்கிறான். நான் ஒரு காசையும் நம்ம இழந்துடல. நான் கோடீஸ்வரட்டு பிள்ளையா, நான் பணத்தையும் இழந்தது கிடையாது, உயிரையும் இழந்தது கிடையாது, ஒன்னும் நஷ்டம் இல்ல, ஒரு நஷ்டம் உலகத்துல இல்ல. எல்லாமே நல்லா தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதுல ஒரு சின்ன இது ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னாங்க. ஹார்ட் அட்டாக்னு போனா என்ன இருக்கு, ஆபரேஷன் பண்ண உள்ள கொண்டு போனாங்க. அல்லாஹ்வுடைய குதிரத்தை கண்ணு முன்னாடி பாக்குறோம். ஹார்ட் அட்டாக் வந்து ஆபரேஷன் உள்ள கொண்டு போய் ஆஞ்சியோகிராம் பார்த்துட்டு இல்ல தேவையில்லை போங்கன்ட்டாங்க. அல்லாஹ் காப்பாத்தல என்னைய, அவங்க காப்பாத்திட்டு தான் இருக்கிறான். அவங்க தான் துவாக்கள். ஹெர்னியா ஆபரேஷன் பண்ணி தான் அவனு ஒரு பக்கம் பண்ண இன்னொரு பக்கம் வந்துச்சு, ஆபரேஷன் பண்ணல. ஆபரேஷன் பண்ணாமலே எல்லாம் குணமாகறான். அது மாதிரி நிறைய அல்லாஹ்வுடைய குதிரத்திற்கு இதெல்லாம் ஒண்ணும் இல்லாம சூண்டு ஊதி விட போயிடும். அல்லாவா நாடி ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சா செய்வான். உங்களுடைய பிரார்த்தனை என்னுடைய பிரார்த்தனை, எனக்காக அதிகம் அதிகம் துவா செய்யக்கூடிய சகோதரருடைய பிரார்த்தனை இருக்கிறது. ஹஜ்ஜில போய் உங்களை எல்லாத்தையும் விட அதிகமான துவா பெற்று நான் தான் இருப்பேன். எனக்காக தான் நிறைய துவா செய்தவர் சகோதரர் இருக்கிறார்கள். அதனுடைய வலிமையெல்லாம் நான் உணர்றேன். எத்தனை விஷயங்கள் கரண்ட்ல விட்டு சாக்கரிச்சு மண்டை முடிஞ்சு போயிருவாங்கிற மாதிரி முடிஞ்சு போச்சு. ஒரு 3 மாசம் கூட சும்மா போச்சு தெரியுமில, 6 மாசத்துக்கு முன்னாடி சட்னி சும்மா பாமுகவோட சும்மா ஒரு மீட்டிங் எடுத்து சட்னியா போச்சு. ஒரு சிராய்ப்பு இல்லை, வண்டி சட்னி, வண்டி வந்து சட்னியா போச்சு. 10 காசுக்கு பெறாது. அவ்வளவு பெரிய மோதல் ஏற்பட்ட பிறகு எனக்கு ஒண்ணுமே ஏற்படல. அவன் நாடுற வரைக்கும் வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். அல்ல நாடுற வரைக்கும் போதுண்டா இம்புட்டு பேர் இருக்காங்க பாத்துக்கிடுவாங்கன்னா புடிச்சு இழுத்துக்கிறோம், அவ்வளவுதான். அதனால இதையெல்லாம் காரணம் காட்டிக் கொண்டு யாரும் சந்தோஷப்படுவதோ ஆஹா முடிஞ்சு விட்டது என்று நினைத்தார்களே ஆனால் ஏமாறுவார்கள். அதை விட கூடுதலாக நீங்கள் உழைக்கணும், அதிகமாக வேலை செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ஆரோக்கியத்துக்கு அல்லாஹ் கொடுத்து வாய்ப்பு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இதை விட அதிகமான முறையில இந்த ஏகத்துவ பணியாற்றுவேன். அது இல்லைங்கிற பட்சத்துல ஒரு கட்டத்துல இந்த கொள்கையிலிருந்து நம்ம தடமாற மாட்டோம் என்ற உறுதிமொழியை தந்து இதை சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.